நான் ஐம்பது லட்சம் வந்துட்டேன் சார், ஐம்பது லட்சத்துலேருந்து என்னால் ஒரு கோடிக்கு போக முடியுமா? இந்த கேள்வி ஒரு சந்தேக டோனில் கேட்கப்படுற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கேட்கும்போது என் மைண்டில் என்ன தோணும் தெரியுமா? இவர் ஏன் இப்படி கேட்குறாரு? இவர் நிச்சயமா போவாரே, போக முடியுமே, இவர் இந்த கேள்வியை கேட்கவே கூடாதே அப்படிங்கிறது தான் என்னுடைய மைண்டில் ஓடக்கூடிய விஷயமா இருக்கும். பல தருணங்களில் உடனடியாக உங்களால் நிச்சயமாக முடியும்னு நான் பதில் கூட எழுதுவேன். உங்களுக்கு இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்ததுனாக்கா இந்த வீடியோவில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி Ask Milestones to Wealth Anythingல எங்கிட்ட நீங்கள் என்ன கேள்வியாக இருந்தாலும் கேட்கலாம். ஒரு கோடி ரூபாய் இலக்கை எட்டுவது பற்றி.
சிப் ஸ்டாப்பும் எதிர்காலமும். நிறைய பேர் மார்க்கெட் ஏற்ற இறக்கங்களை கொடுக்கும் போதும், சில நேரங்கள்ல அவங்க சிப் பண்ண இடத்துல ஏமாற்றத்தை கொடுக்கும் போதும், போறோம் இது எதுக்கு பண்ணணும், வேலைக்காவல அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எங்களுடைய டேட்டா என்ன சொல்லுதுன்னாக்கா, இதை செய்பவர்கள் அதிகமாக முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படிங்கிறது. இன்னும் கொஞ்சம் ஆழமா தேடினா இன்னொரு தகவல் கிடைக்குது. அது என்னன்னாக்கா, இவங்க ஏற்கனவே இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் ஒழுங்கா இன்வெஸ்ட் பண்ணாம முப்பது வயசுல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சவங்க அப்படிங்கிறது தெரியுது. சரி, இவங்க சிப்பை நிறுத்திட்டு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தாக்கா, ரிஸ்கியான எதையாவது பண்ணி குயிக்கா விட்டதை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலையை அவங்க இருக்கிறது தெரியுது. ஃபர்ஸ்ட் ஒரு சீக்ரெட்டை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். உங்களுக்கு சிப்பே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்க வேற எது செஞ்சாலும் ஒர்க் அவுட் ஆகாது. என்ன ரீசன்னாக்கா, சிப்புங்கிறது ரொம்ப simplest way of reaching your goal. Okay, இந்த சிம்பிளஸ்ட் வே எனக்கு பத்தாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுல ஓரளவு உண்மையும் அடக்கம். வெறும் சிப் பண்ணா போராது. நான் அதை தெளிவா ஒத்துக்கிறேன். Just doing S I P is not enough. ஆனா சிப்பை நிறுத்துறது சுத்தமா சரியில்லை. ஸோ இது ரெண்டுத்துக்கு நடுவுல வேற ஏதோ ஒன்று செய்யணும். ஓகே, இந்த சிப்பை ஸ்டாப் பண்றவங்க எவ்வளோ நாளைக்குள்ள ஸ்டாப் பண்றாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, ஓராண்டுக்குள்ள ஸ்டாப் பண்றாங்க.
ஆனால் நம்மளுடைய சமுதாயம், மீடியா, ஏஎம்சி இண்டஸ்ட்ரி, அரசில் முக்கிய இடத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த டேட்டாவை எப்படி பார்க்குறாங்கன்னாக்கா, ஓவரால் நம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்ததை விட இன்னைக்கு பல மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ரெண்டாவது, இந்த நம்பர் குறையவே இல்லை அப்படின்னு பார்க்குறாங்க. போன மாசம் கூட, ஏப்ரல் மாசம் கூட இருபத்தாறாயிரத்தி ஐநூறை எட்டி அதை கடந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஓவரால் நம்பர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இருக்காங்க. இது தவறான அணுகுமுறைங்கிறதான் என்னுடைய கருத்து. என்ன ரீசன்னாக்கா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி மொத்தமா எவ்வளவு பணம் கலெக்ட் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. எனக்கு முக்கியம் ஒரு தனிநபருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா தொடர்றாங்க பார்த்தீங்களா, ரெகுலரா ஹேபிச்சுவலா இன்வெஸ்ட் பண்ணி கண்டினியூ பண்றாங்க. அப்புறம் ஸ்டெப் அப் அப்படிங்கிற ஒரு உயர்த்தும் செயலையும் ஒவ்வொரு ஆண்டும் செய்யறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சரியா போயிட்டு இருக்காங்க. அவங்க ட்ரெயின் கரெக்டா டயத்துக்கு போய் சேர்ந்துரும். சில நேரங்களில் பத்து நிமிஷம் முன்னாடியே போய் சேர வேண்டிய இடத்த சேர்ந்துரும். அவங்கள பத்தி ஆக்சுவலா நான் கவலையே படலைங்க. அவங்க நல்லா இருப்பாங்க, நோ ப்ராப்ளம். இன்ஃபேக்ட் அவங்க நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறாங்கல்ல, அவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. என் கவலை இதை நிறுத்திட்டு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் தான். ஏன்னா ஒரு சமூகம் பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அதே ஈகோ சிஸ்டம்ல இருக்கிற வீக்கஸ்ட் பர்சனை தான் பார்க்கணும். இவன் நிறுத்திட்டானே, இவனுக்கு என்ன ஆச்சு, இவனை எப்படி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய மைண்ட் செட்டா இருக்கணும். ஆனா சோசியலா அது இல்லைங்கிறத நான் இந்த இடத்துல தெளிவா சொல்றேன். எந்த பிளாட்ஃபார்மும் அந்த பிளாட்ஃபார்ம் விட்டு வெளியே போனவனை பத்தி கவலையே படுறதில்லை. போனா போட்டோம் அப்படின்ற மைண்ட் செட் தான். இன்னொருத்தன் வருவான். ஸோ ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, rob Peter and pay Paul அப்படின்னு. ஒருத்தங்கிட்ட எடுத்து இன்னொருத்தங்கிட்ட கொடுக்குறது. ஆனா நம்மளுடைய பிளாட்ஃபார்ம்ஸுடைய ஃபார்முலா என்ன தெரியுமா? Stop Peter and start Paul. Peter நிறுத்தினா நிறுத்தட்டும், பால் ஆரம்பிக்கட்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிலாசபியா இருக்கு. ஸோ போறவனை பத்தி யாருக்கும் அக்கறை இல்லை. ஆனா நாம இந்த எஸ்ஐபி விஷயத்துல கவலைப்பட வேண்டியது நிறுத்துறவனை பத்தி தான். ஏன்னா எஸ்ஐபிங்கிறது ஒரு ஹேபிட். அந்த ஹேபிட்டை சரியான இடத்துல பண்ணாக்கா அதில் வெற்றி உறுதி. ஆனா ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் வெளிப்படையா சொல்ல விரும்புறேன். நானும் தொண்ணூத்தி நாலுல இருந்து மீடியா இந்த எஸ்ஐபியை பத்தி என்ன எழுதுறாங்கன்றதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். எஸ்ஐபி ஏறும்போது அதை உயர்த்தி பேசுவாங்க.
எஸ்ஐபியில் ரிட்டர்ன் கிடைக்காத ஒரு சூழ்நிலை மார்க்கெட்டில் வரும், எல்லா மார்க்கெட்லையும் வரும் இல்லை, அந்த சூழ்நிலை வரும்போது எஸ்ஐபியை தாழ்த்தி பேசுவாங்க. இதுதான் இவங்களுடைய template. Most journalist in investment world have grown old doing only this. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க பண்ண ரெண்டுமே தவறு. இவங்க வந்து தொழில்மயமா எதுவுமே கத்துக்கல அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இன்னைக்கு இதை செய்யக்கூடியவர்கள் பெரும்பாலும் ஆங்கிலத்தில் இருக்காங்க, பாம்பேல உட்காந்து இதை பண்றாங்க. இதை பண்ணி அவங்க தங்களுடைய ப்ரொஃபைலை உயர்த்திக்கிறாங்க. இதுதான் இதுல வேடிக்கையான ஒரு விளைவு. ஸோ ஒரு சமூகத்தை மிஸ்கைடு பண்றது ரெண்டு பக்கமும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இது இந்த புதுசா வந்தவனை பாதிக்குது. பல தருணங்கள் நான் பார்த்திருக்கேன், இந்த மாதிரி தப்பான நியூஸ் பேப்பர் ஆர்டிகளை எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க நிறைய பேர். யாரு? இந்த தொழிலில் இருக்கிறவங்களே, அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. நான் நினைச்சு பார்ப்பேன், நம்ம என்ன செய்யணும் ஒரு வீக் பர்சனுக்கு அப்படிங்கிறதா நம்ம வேலையா இருக்கணும். ஒரு டாக்டர் வந்து நல்லா இருக்கிற தன்னுடைய பேஷண்ட்டை பார்க்கும்போது கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வுகளை விட, அட்டென்ஷனை விட, உடம்பு சரியில்லாதவனுக்கு கொடுக்க வேண்டிய அட்டென்ஷன் தான் அதிகமாக இருக்கணும். யாரை வந்து நம்ம வந்து இன்னொரு பெட்டர் பொசிஷனுக்கு கொண்டு போகணுமோ அவங்க மேலே தான் நம்ம கவனம் இருக்கணும். ஆனால் நம்ம சமூகத்தில் அந்த கவனம் இல்லை. இன்ஃபேக்ட் சமூகம் அவனை பற்றி கவலைப்படுவதே இல்லை என்பதுதான் இந்த இடத்துல முக்கியமான பாயிண்ட். ஸோ ஒரு சிப்பை ஒருத்தன் ஸ்டாப் பண்ணும்போது அவனை பற்றி யாருக்குமே அக்கறை இல்லை. அவன் அடுத்து என்ன பண்ண போறான், அவன் இன்வெஸ்ட்மெண்ட்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, அவன் வந்து அங்கேருந்து போய் இன்னும் அதிகமான ரிஸ்க் எடுக்க போறானா, குறைவான ரிஸ்க் எடுக்க போறானா, அவன் பணம் வந்து இழக்க போறானா அல்லது தக்க வச்சுக்க போறானா, இதை பத்தி யாருமே கவலைப்படுறதில்லை. ஆனா ஒரு விஷயத்த இந்த இடத்துல மறுபடியும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். சிப்பை தொடர்ந்து பண்றவன் சரியான இடத்துல பண்ணா அவன் பணத்தை இழக்கவே முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ லாஸ் ஆஃப் கேபிட்டலை பத்தி கவலையே பட வேண்டியதில்லை. சரி, எதை பத்தி கவலைப்படணும்? நமக்கு போதுமான ரிட்டர்ன் கிடைக்கணும்ல, அதை பத்தி கவலைப்படணும். அதை பத்தி கவலைப்பட ஒருத்தர் வச்சுக்கோங்களேன், நீங்க ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சிம்பிள் பாயிண்ட். இப்போ நான் என் பசங்களுக்கு எஸ்ஐபி பண்றேன். இந்த நிமிஷம் அவங்க என்னென்ன ஃபண்ட்ல எஸ்ஐபி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. அதை பத்தி யோசிக்கிறதுக்கு ஒருத்தர் வச்சிருக்கேன் நான். ஏன்னா அந்த தகவலை நானே மைக்ரோ மேனேஜ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பேன். எப்பெல்லாம் அவங்க எக்ஸ்ட்ரா மணி கேட்குறாங்களோ அப்பெல்லாம் நான் கொடுப்பேன். எப்பெல்லாம் வந்து எஸ்ஐபியை ஸ்டெப் அப் பண்ண சொல்றாங்களோ வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு அதிகரிப்பு கொடுப்பேன். இது பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவங்க ஃபைனான்சியலி ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கிற நாள் வரைக்கும் நான் எஸ்ஐபி பண்ணுவேன். என்னைக்கு அவங்க ஃபைனான்சியலாக ஒரு ரூபாய் சம்பளம் சம்பாதிக்கிறாங்களோ அன்னைக்கு நிறுத்தலாம்ன்றது என்னுடைய கருத்து. நான் கொடுக்க மாட்டேன், அவங்களே தான் பண்ணிக்கணும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு கிளியர் மென்டல் டெம்ப்ளேட் உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா நீங்க தாராளமா ஒவ்வொரு வகையிலையும் உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டிய ஒவ்வொரு இலக்கையும் நீங்க கூலா பண்ணிடுவீங்க. அதுக்கு எஸ்ஐபி ஒரு மிகச்சிறந்த கருவி. இப்போ இந்த கருவியை தப்பா யூஸ் பண்ணி நான் ஹையஸ்ட் ரிட்டர்ன் வர்ற இடத்துல தான் எஸ்ஐபி பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி, டிமேட்டிக்ல தான் போய் பண்ணுவேன்னு அடம் பிடிச்சி, அது ஒரு இருபது பர்சன்ட் கீழே போயிடுச்சுனாக்கா அந்த இடத்துல நான் நிறுத்திடுறேன்னு சொல்றது மெர்சிடிஸ் பென்ஸை ஆட்டோ மாதிரி ஓட்டுறதுக்கு சமம். அப்படி ஓட்டக்கூடாது. அப்ப அந்த தப்பு யாருடையது? அந்த தப்பு யாருடையது அப்படின்னு பிளேம் கேம் பண்றதை விட அந்த தப்பை யார் சரி பண்றது? Somebody has to correct it. அதுதான் என்னுடைய கவனமா இருக்கு. என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், ஏன் சிப்பை நிறுத்துறாங்கன்றதுக்கு அவங்களுக்கு ரிட்டர்ன் சாட்டிஸ்ஃபேக்டரியா இல்லை அல்லது பொறுமையை இழந்து விட்டார்கள் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், நிறைய பேர் நல்ல ரிட்டர்ன் வரும்போது கூட சிப்பை நிறுத்துறாங்கன்றதை நான் சமீபத்தில் கவனிச்சிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்றேன். எங்க சிஸ்டம்ல நாங்க கொடுத்த எஸ்ஐபி சாய்ஸஸ்ல ஹை ரிஸ்க் எதுவுமே கிடையாது. நஷ்டம் வரக்கூடிய இடத்துக்கு நாங்கள் போறதை தவிர்க்கிறோம். அதனால தான் எங்க இன்வெஸ்டர்ஸ் லாபம் வர இடத்த நோக்கி போறாங்க. ஆனா அந்த லாபம் வர இடத்த நோக்கி போகக்கூடிய இன்வெஸ்டர் கூட அந்த லாபத்தை ரொம்ப நாளைக்கு அனுபவிக்கிறதுக்கு பொறுமை இல்லை, வந்துருச்சு எடுத்துருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. இதுல சிக்கல் என்னன்னா, நான் வந்து லாபத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய நபராக என்னை பார்த்து கொள்ளவில்லை. அவரை வந்து எவ்வளவு நாளைக்கு அதே வேலையை கரெக்டா செய்ய முடியணும், நம்ம எவ்வளவு நாளைக்கு ஒருத்தர் வந்து பெர்சிஸ்டண்டா ஒரு விஷயத்தை செய்ய வைக்க போறோம். ஸோ இந்த பெர்சிஸ்டன்சி, நீட்டிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, அந்த பெர்சிஸ்டன்சி மூலமாக அவரை இன்னும் கொஞ்சம் செய்ய முடியுமா, எலாஸ்டிசிட்டி, அவரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண வைக்க முடியுமா அப்படிங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, எஸ்ஐபி மாசம் மாசம் கரெக்டாக போகுது, அவரை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ண வைக்கிறோம், வருஷா வருஷம் எஸ்ஐபி கூட்ட போறாரு. இது தவிர மார்க்கெட் ட்ரம்ப் டாரிஃப் மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலையில கீழே வருது இல்லை, அப்போ அவர் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் அந்த போர்ட்ஃபோலியோ வேல்யூக்கு ஒரு லம்சமா பண்ண வைக்கணும். இதை வருஷத்துக்கு ஒரு சில முறை பண்ணாலே அந்த இன்வெஸ்டர் ஜெயிச்சிருவார். ஸோ இதையெல்லாம் செய்ய வேண்டிய பொறுப்பு வந்து யாருக்கு இருக்கு? ஒரு இன்வெஸ்டர் தானே இந்த பொறுப்பை எடுத்துக்க முடியுமா? சிலரால் முடியலாம். ஆனால் பெருவாரியானவர்கள் அதை தப்பாக தான் செய்கிறாங்க.
இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளவு உங்களை சுத்தி நாய்ஸ் இருக்கு. அந்த நாய்ஸ்ல முக்கால்வாசி விஷயம் விட வேண்டியது. ஆனா என்ன பண்ணுது, அதிக ஒலி இருப்பதனால எதை நீங்க விட வேணுமோ அது உங்க மைண்ட்ல ஆழமா பதிஞ்சிருது. அதை நீங்க வந்து உங்க முதலீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறீங்க. இதை தவிர்ப்பதற்கு இன்வெஸ்டர்ஸால என்ன பண்ண முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உலகத்துல நாய்ஸை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அது ஏதோ ஒரு வகையில உங்களோட உளவியலுக்குள்ள வந்து உங்க மைண்டை வந்து கரப்ட் பண்றதுங்கிறது இன்னெவிட்டபிள். ஸோ இந்த நாய்ஸை கம்ப்ளீட்டா ஓரங்கட்டிட்டு ஒரு ஜென் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் உங்களுக்கு தேவை. அதுதான் நாங்கள் வந்து தொடர்ந்து உருவாக்கி மெருகேற்றி கொண்டிருக்கிறோம். ஸோ நான் ஹை ரிட்டர்ன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அட்வைசருக்கும் எங்களை போன்ற மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் என்ற அமைப்பை கொண்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, எங்களுக்கு இந்த ஜென் ஸ்டேட் ரொம்ப முக்கியமாக படுது. ஏன்னா இன்வெஸ்டருடைய நலன் அதற்குள் அடங்கி இருக்கிறது, இன்வெஸ்டருடைய வளர்ச்சி அதுக்குள்ள அடங்கி இருக்கு. நான் சொன்னேன்ல முதல்ல நிறைய பேர் நிறுத்திட்டு போறான். நிறுத்தக்கூடிய அந்த நபர்கள் எங்களுக்கு முக்கியமானவர்களாக தெரிகிறார்கள். என்ன காரணம்னா, அவங்க வந்து தவறான ஒரு பாதையில போறாங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியும் போது அவங்களை எப்படியாவது சரி பண்ணணும், அல்லது அந்த பாதையில் போகக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு குறிக்கோள். இது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா பாருங்க, கண்டினியூ பண்றவன் பாட்டுக்கு இன்க்ரீஸ் பண்ணி எல்லாத்தையும் சரியா பண்ணி போயிட்டு இருக்கான். அவனுக்கு செய்ய வேண்டியதை எங்களால் எளிதில் செய்ய முடிகிறது. ஆனால் டிசிப்ளினா நான் விட்டுறேன், நான் வேற ஏதோ ஒன்று பண்ண போறேன்னு சொல்றவனை கன்வின்ஸ் பண்றது டபுளி டிஃபிகல்ட். சமூகத்துல இந்த டபுளி டிஃபிகல்ட் திங் மற்றும் தவறுகளை செய்யக்கூடியவர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கிறது என்பது என்னுடைய அப்சர்வேஷன். சரியா செய்யறனுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியா இருக்கு, தவறா செய்யறனுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த SIP Stop என்பது ஃபைனான்சியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஏதோ வருமான இழப்பு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றது மிகவும் தவறானது. என்னை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஹேபிட்டை பிரேக் பண்றவன் தான் பிக்கெஸ்ட் லூசர். ஏன்னா ப்ரொஃபஷனலுக்கு ஒருத்தன் போனா இன்னொருத்தன் கிடைச்சிடுறான். ஆனா அந்த தனி நபர் இழந்ததை மீட்கப் போவது இல்லை என்ற வருத்தமும் ஆதங்கமும் எனக்கு நிச்சயமாக பெரிதாகப்படுகிறது. ஒரு வாடிக்கையாளர் என்ற வகையில் அவர் நிறுத்துவதை விட இதுதான் எனக்கு முக்கியமா தோணுது. சொசைட்டியும் மற்றவங்க என்ன பண்றாங்க, எத்தனை பேர் சிப்பை நிறுத்திருக்காங்க அப்படின்ற அந்த டேட்டா பாயிண்ட்டை பார்த்து அதன் அடிப்படையில் தனக்கு வேண்டிய ஏதோ ஒரு நெரேட்டிவை புனைய தயாராக இருக்கிறது.
பட் அந்த நெரட்டிவ்னால தனிநபருக்கு எந்த பயனும் இல்லை என்பதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய ஒரு அளவுக்கான சுயநலம் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களுக்கு எது சரி என்று பார்க்க நீங்கள் கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாய்ஸில் பாதிப்பில் உங்களுக்கு எது தவறோ அதை நோக்கி நகர்ந்து விடுவீர்கள். இன்னைக்கு அது ரொம்ப ஈஸி. எது தவறோ என்பதை நோக்கி நகரும் போது இழப்புகள் அதிகம். கால இழப்பு ரொம்ப முக்கியமான ஒரு இழப்பு. பணத்தை இழந்துருவீங்க, காலத்தை இழந்துருவீங்க. இப்போ பணத்தை இழந்து காலத்தை இழந்து ஒருத்தர் மறுபடியும் வந்து இழந்ததை விட்டதை பிடிக்கணும்னாக்கா மேலும் இழப்புகளை அவர் சந்திக்க நேரிடும். ஏன்னா நீங்க வந்து ஆரோக்கியமா வேகமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல உங்க ஹெல்த்தை வந்து மறுபடியும் நார்மல்ஸை கொண்டு வர வேண்டிய ஒரு இடத்துக்கு நீங்களே உங்களை தள்ளிக்கிட்டா அப்ப அந்த இழப்பு தான் வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்பு. ஃபைனான்சியல் ஹெல்த்லையும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிந்து கொள்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடைய வேண்டிய இலக்கை விட ஒரு உயர்ந்த இடத்தை அடைவார்கள். அந்த உயர்ந்த இடத்தை அடைவதற்கு சிம்பிள் டிசிப்ளின்ட் இன்வெஸ்டிங்கிறது ஃபவுண்டேஷன். ஸோ சிப்புங்கிறது வெறும் ஃபவுண்டேஷன் தான். இந்த ஃபவுண்டேஷன் மேல நீங்க ஒரு பெரிய மல்டி ஸ்டோரி ஸ்கை ஸ்கிரேப்பரை கட்டணும். அந்த ஸ்கை ஸ்கிரேப்பரை ஃபவுண்டேஷன் இல்லாம கட்ட முடியும்னு நினைக்கிறவங்க என்ன தவறு செய்கிறார்கள் என்பது இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ இந்த தவறுகளை தவிர்ப்பது நம்முடைய கடமை. தவறுகளை தவிர்த்து சரியான இடத்தை நோக்கி போவது நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.